ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்னைக்கு வந்து அன்னையர் தினத்துக்கு தான் வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. ஸோ இங்கே இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அவங்கவுங்க அம்மாவுக்கு எல்லாருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்ல போகிறாங்க. நானும் வந்து என்னோட அம்மாவுக்கு வந்து அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்னோட அம்மா பேர் வந்து தமிழ்ச்செல்வி. ஸோ அவங்கள ஆல்ரெடி நீங்கள் வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அம்மா உங்களுக்கு வந்து அன்னையர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து எனக்கு அம்மாவாக கிடச்சதுக்கு நான் தான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த வேர்ல்டுலேயே வந்து பெஸ்ட் மாம் நீங்கள். எப்போவுமே என்னை பற்றி எனக்கு என்ன தேவை, என்னோட குழந்தைங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம், ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து நான் வந்து யூஎஸ்க்கு வந்ததுக்கப்புறம் நிறைய உங்களை மிஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் டெய்லியும் நம்ம ஃபோன் பேசி அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணிடுவோம். அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது எல்லாமே நம்ம பேசிக்குவோம். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஹாப்பி. ஸோ சீக்கிரமே உங்களை மீட் பண்ண வரப்போகிறோம். ஆமாம், நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து லீவில் வந்து இந்தியா ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குட் நியூஸையும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோலேயே சொல்லிக்கிறேன். எல்லாரையுமே வந்து நாங்கள் மீட் பண்ண இந்தியாவுக்கு வரோம். எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எல்லா அம்மாங்களுக்கும், சாரி, நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் அன்னையர் தினம் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மா. Happy Mother's Day to all mothers in the whole world. Enjoy, take care, have a safe and healthy life. Thank you.
Happy Mother's Day to my mom, my mom-in-law, and happy Mother- uh, Mother's Day to me as well. It was a pleasant experience with my one-year-old kid uh, till now. And happy Mother's Day to all of you. Thank you.
Hi Harshini, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஓகே, நான் வந்து இந்த ஒரு கோட்டோட ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். இன்டர்நெட்ல தான் கடன் வாங்கியிருக்கு.
Okay.
படைத்தவன் கடவுள் என்றால் என் தாயே எனக்கு முதல் கடவுள். அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். ஆஹ் தோழிகளின் சமையல் இன் அமெரிக்காவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியில் இருக்க எல்லா லேடிஸ்க்கும் happy Mother's Day. Happy Mother's Day Amba, and happy Mother's Day அம்மா, and happy Mother's Day Kiyamba and Ushabi. Happy Mother's Day to everyone, to all my cousins and எல்லாருக்குமே. Thank you.
Hi Jayanthi, hi Manimekalai, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
Hi Sandhya. நல்லா இருக்கோம் சந்தியா.
உங்க ரெண்டு பேருக்கும் happy Mother's Day.
Happy Mother's Day.
Jayanthi, உங்க அம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
எங்க அம்மா கிட்ட எல்லாமே பிடிக்கும்.
ம்,
ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், ரொம்ப பொறுமையா ஏழு பசங்களையும் எந்தவித கஷ்டமும் காமிக்காம அவ்வளோ ஒரு சந்தோஷமா வளர்த்து ஆளாக்கி எல்லாரையும் ஒரு இது கெட்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கும் தெரியும் எல்லா அம்மாங்களும் இதை கோ த்ரூ பண்ணுவீங்கன்னு. But end of the day it's a journey of joy. So happy Mother's Day to everybody.
thank you.
மணிமேகலை, உங்களுக்கு உங்க அம்மா கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன?
ஜெயந்தி சொன்ன மாதிரி தான், போல்டான லேடி. அம்மா அப்படின்னா, எங்கள் அம்மா அப்படின்னா தைரியம் தான் எனக்கு ஞாபகம் வரும். இதே மாதிரி தான் இவங்க வீட்டில் ஏழு குழந்தைங்க, எங்கள் வீட்டில் அஞ்சு பொண்ணுங்க.
ம்.
எல்லாரையும் வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா எங்கள் அம்மா இல்லைன்னா முடிஞ்சிருக்காது. So she's a role model for me, and like Jayanthi said, it's the it's true for all mothers. Happy Mother's Day to all great mothers. அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
Hi Ruby, happy Mother's Day.
Hello Sandhya, happy Mother's Day. எல்லாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
சரி, உங்க அம்மா கிட்ட ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம், ஒரு நல்ல விஷயம், அதை வந்து நீங்க கத்துக்கிட்டு உங்க குழந்தைங்க கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ற விஷயம் என்ன?
எல்லார்கிட்டயும் ரொம்ப அன்பா இருக்கணும்.
ம்.
யார் எப்ப வீட்டுக்கு வந்தாலும் சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
எல்லாரையும் வாங்கன்னு சொல்லணும். நம்ம நம்மளோட நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் மத்தவங்க வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லும்போது அவங்க கிட்ட சந்தோஷமா இருக்கும்.
இந்த விஷயம் எல்லாம் கத்துக்கிட்டீங்க, சூப்பர்.
ஆமா.
எல்லாருக்கும் அன்னையர் தினம்.
அ- எல்லாருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
Hi Natasha, hi Sandhya, happy Mother's Day.
Hi, happy Mother's Day. Happy Mother's Day.
Ah Sandhya, நீங்க வந்து உங்க அம்மா மாமியார் ரெண்டு பேரையுமே அம்மான்னு தான் கூப்பிடுவீங்க.
ம்
அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
ரெண்டு பேருமே super cool people, highly efficient.
ம்.
அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நான் இருந்தால் கூட நான் சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேன், அவ்வளோதான்.
Ready.
Happy Mother's Day to all the mothers and mother in laws in the world.
Hi Priya, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சந்தியா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். Happy Mother's Day Priya.
Happy Mother's Day everyone. Thozhikalin samayal America viewers எல்லாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே.
சரி பிரியா, உங்க அம்மா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஸ்வீட், கைண்ட். என் பசங்க என்ன சொன்ன மாதிரி அவங்க வந்து நல்லா குக் பண்ணுவாங்க, எல்லாரையும் பார்த்துப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. எங்கள் அம்மா தான் பேக் போன் ஆஃப் the ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ எங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்கிறாங்க, அதுதான் மெயினாக சொல்லணும் இப்போது.
ஆமா, இப்ப அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
ஆமாம், ஸோ அவங்க வந்து எங்கள் ஃபேமிலி மட்டும் இல்லை, எங்கள் சித்தி மாமா எல்லா ஃபேமிலியும் நல்லா பார்த்துப்பாங்க.
ம். Thanks Priya.
Yeah.
ம். One two three go.
Happy Mother's Day!
Thank you. Okay, உங்க அம்மா கிட்ட உன- உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? வைஷுமா.
I like my mom because she's friendly.
Okay Tania, உனக்கு என்ன பிடிக்கும்?
I like my mom because she's caring.
கேரிங்க. Okay. ம்.
I like my mom because
Because இல்ல, தமிழ்ல சொல்லு.
எனக்கு அம்மா பிடிக்கும், ஏன்னா அவங்க என் கூட விளையாடுவாங்க.
விளையாடுவாங்க. ஆ.
I like my mom because she's sweet.
ஸ்வீட்டா? எவ்வளோ sweet?
I like my mom because she's kind.
Kind. Ah,
Uh, என்ன அம்மா பிடிக்கும் because எனக்கு ஹெல்ப் வேணும்னா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹெல்ப் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. ஆ, Okay.
ஆமா.
Arna?
I like my mom because whatever I say, she does it.
ஓஹோ, நீ என்ன சொன்னாலும் உங்க அம்மா செய்வாங்க. ஓகே. ஆ,
ஏன் எனக்கு என் அம்மா பிடிக்கும், ஏன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க.
உனக்கு எதுக்கு இப்ப சிரிப்பு வருது? ஃப்ரெண்ட் Okay. Ah
I like my mom because
ஏ தமிழ்ல சொல்லுமா.
எனக்கு என்னோட அம்மா பிடிக்கும், ஏன்னா அவ ரொம்ப நல்லாவே சமையல் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. Okay.
I like my mom.
Saanvi.
என்னோட அம்மா ரொம்ப பாசமா ரொம்ப பாசமா இருக்காங்க இருக்காங்க இருப்பாங்க.
சான்வி வந்து தெலுங்கு, இப்ப அஹ், நமக்காக தமிழ் கத்துக்கிட்டு சூப்பரா சொல்றாங்க. Super, thank you. Ready.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.